இவன் என்ன துருதுருன்னு இருக்கிறான், கண்ணை பார்த்து பேசவே மாட்டேன்றான், ஓடிட்டே இருக்கான், எப்போ அழுகுறான் சிரிக்கிறானே தெரியல. இதெல்லாம் மற்றவங்க பார்வைக்கு தான். ஆனால் அம்மாவுக்கு தன் குழந்தைகள் எது செஞ்சாலும் அழகாக தான் இருக்கும். அதை பற்றி சிறு கவிதையாக பார்ப்போமா? கண் பார்த்து பேசாவிட்டாலும் உன் மனம் பொய் கூறாது. கண் பார்த்து பேசாவிட்டாலும் உன் மனம் பொய் கூறாது. மொழிகள் எல்லாம் தவம் இருக்கிறது நீ வாய் திறந்து பேச. மொழிகள் எல்லாம் தவம் இருக்கிறது நீ வாய் திறந்து பேச. ஒரு இடத்தில் உன்னை அமர வைத்தால் அமர மாட்டாய், அப்போது புரிகிறது நீ அமர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை என்று. ஒரு இடத்தில் உன்னை அமர வைத்தால் நீ அமர மாட்டாய், அப்போது தெரிகிறது நீ அமர்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை என்று. வேகம் கொண்டு துருதுருப்பென ஓடுவாய், உன்னை நான் வலிமை இழந்து ரசித்தேன். வேகம் கொண்டு துருதுருப்பென ஓடுவாய், உன்னை நான் வலிமை இழந்து ரசித்தேன். உன்னிடத்தில் முதலில் பேசும்போது நினைக்கவில்லை என்னிடத்தில் அதிகமாக நீ மழலை வார்த்தை பேசுவாய் என்று. உன்னிடத்தில் முதலில் பேசும்போது நான் நினைக்கவில்லை என்னிடத்தில் நீ அதிகமாய் மழலை வார்த்தை பேசுவாய் என்று. நகர்ந்தால் நதி அழகு, வளர்ந்தால் செடி அழகு, அழகே அடம்பிடிக்கும் குணமே உன்னில் அழகு. நகர்ந்தால் நதி அழகு, வளர்ந்தால் செடி அழகு, அழகே அடம்பிடிக்கும் குணமே உன்னில் அழகு. உனது பெயர் போதவில்லையோ, ஏதேனும் ரகசிய பேர் உண்டோ, உன்னை அழைத்தால் நீ என்னை திரும்பி பார்க்க. உனது பெயர் போதவில்லையோ, ஏதேனும் ரகசிய பேர் உண்டோ, உன்னை அழைத்தால் நீ என்னை திரும்பி பார்க்க. உலகில் 7 அதிசயங்கள் உள்ளன, உன் சிரிப்பிலும் 8வது அதிசயம் உள்ளதென்று கவிஞர்களுக்கும் தெரியவில்லை. உலகில் 7 அதிசயங்கள் உள்ளன, உன் சிரிப்பில் 8வது அதிசயம் உள்ளதென்று கவிஞர்களுக்கும் தெரிவதில்லை. காற்றுடன் விளையாடும் புல்லாங்குழலும் தோற்றுப்போகும், அலை ஒளியில் நில ஒளியும் தோற்றுப்போகும் உன் புது மொழியில். வானத்தில் நீ வானவில்லாய் தனித்து நிற்கிறாய், பூக்களில் நீ குறிஞ்சி பூவாய் தனித்து நிற்கிறாய், நிறங்களில் நீ வெண்மை நிறமாய் தனித்து நிற்கிறாய். தனித்து நிற்கும் உன்னிடத்தில் எத்தனை திறமைகள் அடடா! ஆட்டிசம் என்பது வியாதியோ நோயோ அல்ல, அது ஒரு குறைபாடு அல்லவே. போதுமான வழிகாட்டுதலும் முறையான பயிற்சியும் அளித்தால் போதும், அப்பூக்களை உலகிற்கு மாலையாக்கலாம். வணக்கம்.